விஷ்ணுவால் சிவன் மற்றும் பார்வதி எவ்வாறு ஏமாற்றப்பட்டார்கள் என்பதை பார்ப்போம். ஒரு நாள் நாரதர் விஷ்ணுவிடம் சென்று, நீங்கள் மனித குலத்திற்கு ஒரு மோசமான உதாரணமாக உள்ளீர். நீங்கள் எப்போதும் ஆதிசேஷன் மீது படுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் மனைவி லட்சுமி தொடர்ந்து உங்களுக்கு சேவை செய்து கொண்டே இருக்கிறார். உலகில் உள்ள பிற உயிர்களுக்கு நீங்கள் நல்ல முன்மாதிரியாக இல்லை. அனைத்து ஜீவராசிகளுக்காக அர்த்தமுள்ள செயலை செய்ய வேண்டும் என்றார். இந்த விமர்சனத்திலிருந்து தப்பிக்கவும் தனது உயர்விற்காகவும் அவர் தவம் செய்ய தகுந்த இடம் ஒன்றை தேடி இமயமலைக்கு சென்றார். அங்கே அவர் பத்ரிநாத்தை கண்டுபிடித்தார். அங்கு ஒரு வீட்டை கண்டார். அந்த சிறிய வீடு எல்லாம் அவர் நினைத்த விதத்தில் இருந்தது. அவரது தவத்திற்கு ஏற்ற இடம். ஆனால் இது சிவனின் தங்குமிடம் என்பதை உணர்ந்தார். மேலும் சிவன் ஆபத்தானவர். அவர் கோபப்பட்டால் என் தொண்டையை மட்டுமல்ல, தன் தொண்டையையும் தானே அறுத்துக் கொள்ளக்கூடியவர். அவர் மிகவும் ஆபத்தானவர் என்பதை உணர்ந்தார். எனவே நாராயணர் தன்னை ஒரு சிறு குழந்தையாக மாற்றி வீட்டின் முன் அமர்ந்தார். வெளியே நடைப்பயணத்திற்கு சென்றிருந்த சிவனும் பார்வதியும் வீடு திரும்பினர்.